வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு நட்சத்திரங்களை பத்தி நம்ம ரெகுலரா வரிசையா பார்த்துட்டு வரோம். அப்ப நட்சத்திரங்கள் ஒரு மனித வாழ்வில் எந்த மாதிரியான இன்றியமையாத பங்களிப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த சேனல்ல நம்ம நட்சத்திரத்தை பற்றி ரொம்ப டீப்பா இல்லாம, ரொம்ப விரிவா இல்லாம, சுருக்கமா, அதே சமயம் ரொம்ப தெளிவா விஷயங்களை பகிர்ந்துகிட்டு வரோம். இது உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். சரிங்களா? இப்ப பார்க்க இருக்கிற நட்சத்திரம் பூச நட்சத்திரம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூசம். கடகராசியில் 1, 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது பூசம். ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் பூசம். சனி பகவான் சனீஸ்வரனுடைய பூசம் யாரோட நட்சத்திரம்? சனியோட நட்சத்திரம். அப்போ சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் கடகராசியில் இருக்கிற நட்சத்திரம். மெயினா குரு பகவான் உச்சம் அடைகின்ற நட்சத்திரம். எப்படி பாருங்க, பூச நட்சத்திரம் குரு பகவான் உச்சம் அடைகின்ற நட்சத்திரம். ரொம்ப சூப்பர் அற்புதமான நட்சத்திரம், பிரமாதமான ஒரு அமைப்பு. இவர்கள் தெய்வீக அருளாளர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் தெய்வீக சிந்தனை அருமையா இருக்கும். தெய்வத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்றால் பூசம். கடக ராசியிலேயே குரு உச்சமடைகின்ற நட்சத்திரம் பூசம். தைப்பூசம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அருமையான நாள் தைப்பூசம். அப்ப இந்த தைப்பூசத்துல பூச நட்சத்திரம், பூசம்னு சொன்னாலே நமக்கு தைப்பூசம் ஞாபகம் வர அளவுக்கு அந்த பூசம் ஃபேமஸ் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் அது பாச நட்சத்திரம், எல்லாத்தையும் பிடிக்கும். குடும்பம் தான் உலகம். இதுல பெண் குழந்தைகள் பிறந்துட்டாங்கன்னா அவங்க தான் இவங்களுக்கு உயிர். பூச நட்சத்திரமே பாச நட்சத்திரம், ரொம்ப பிடிக்கும், எல்லாத்தையும் அரவணைச்சு போகும், எல்லாரும் வேணும்னு நினைக்கும்.
ரொம்ப எமோஷனல் பீப்புள். ஏதாவது யாருக்காவது ஒண்ணுன்னா தாங்காது, துடிச்சு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூசம். அந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பாக்கியவான்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. தைப்பூசம் கொண்டாடுறோம் இல்லையா? பூசத்துக்கு எத்தனை பேர் பாத யாத்திரை போறாங்க. அப்ப பாத யாத்திரை செல்பவர்களுக்கு நீங்கள் உணவு அளித்தால், நீர் தானம் பண்ணினால், நீர்மோர் தானம் செய்தால் உங்கள் வம்சத்தில் இருக்கின்ற வினைகள் அனைத்தையும் தீரும். ஒரு அற்புதமான ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. இந்த பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ஒரு சாஃப்ட் நேச்சர் தான். ரகசியம் எதுவும் தங்காது, டக்குன்னு பேசி உடைச்சிருவாங்க. அது ஒரு மைனஸ் இருக்கு. ஏன்னா அது நதி தானே kadagam, அங்க சனி இருக்குல்ல, அப்படியே ரகசியம் தங்காது, அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டு போயிடும். பழமை விரும்பிகள், ட்ரெடிஷ்னலா இருக்கணும்னு பிடிக்கும். இந்த ஹேர் கட் டிசைனா பண்றது, மாடர்ன் ட்ரெஸ் போட்டா வீட்டுல குழந்தைங்க போட்டாலே திட்டுவாங்க. ஏய் பொட்டு வை, தலை சீவு, ட்ரெஸ் பண்ணு, வாட்ச் கட்டு, டக்கின் பண்ணு, டீசென்டா இரு, இதெல்லாம் இவங்களோட கண்டிஷன்ஸ், பூச நட்சத்திரத்தோட கண்டிஷன்ஸ். இப்படிதான் இவங்க இருக்க போறாங்க, இப்படிதான் வாழ்வாங்க, வேற வழியே கிடையாது. நீதிமான், ஆன்மீகவாதிகள், அறிஞர்கள், எந்த தொழில் இருக்காங்களோ அந்த தொழில டெக்னிக்கலா மூவ் பண்ணி அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. ரொம்ப சுத்தமா இருக்கணும்னு நினைச்சா பூச நட்சத்திரம். ஒரு பொருள் எடுத்து அப்படி கையில பிச்சு கொடுத்தீங்கன்னா வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஐயோ இவன் பிச்சு கொடுக்குறானே, கை கழுவுனானா இல்லையோ, அப்படி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உள்ள ஓடிட்டு இருக்கும். இரக்க குணம் இயற்கையிலேயே அதிகமான குணம் உள்ளவர்கள் பூச நட்சத்திரக்காரர்கள். அதே போல இவங்களுக்கு வந்து சுகாதாரமா இருக்கணும், தன் உடம்ப கரெக்டா பேணி காக்கணும், சுகாதாரமா இருக்கணும், ஹெல்த்துக்கு எதுவும் ட்ரபிள் வராம நம்ம பார்த்துக்கணுங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க பூச நட்சத்திர அன்பர்கள். இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் குவாலிட்டி இவங்க கிட்ட. மைனஸ் என்னன்னா, ஒரு விஷயத்த சொன்னா உடனே செய்ய மாட்டாங்க, லேட்டா. இப்போ ஒரு பக்கம் நிக்கிறோம், புறப்பட்டு வாங்க சார் அப்படின்னா 10 மணிக்கு வர சொன்னா 12 மணிக்கு வருவாங்க. நம்மளோட உணர்வுகள் லேட் ஆகுது, அந்த உணர்வெல்லாம் இருக்காது. அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு வர டிலே ஆயிரும். இயற்கையாகவே டிலே நடக்கும். இவங்க அமைப்பு அப்படித்தான். அப்ப பூச நட்சத்திரத்துக்கு பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி. இவர்கள் தேவகணம் கொண்டவர்கள். ராட்சச கணம், மனுஷ கணம், தேவகணம்னு ஒண்ணு இருக்கு. தேவகணம்னா தேவர்களைப் போல பொறுமையாளர்கள், யோசிச்சு முடிவெடுப்பாங்க. தேவர்களைப் போல யோசிச்சு முடிவெடுப்பாங்க, நிதானிச்சு முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கும்.
நகைச்சுவை விரும்பிகள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நகைச்சுவையா பேசுறது, கிண்டல் கேலி பேசிக்கிறது, இது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பூச நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு வாட்சு மோதிரமெல்லாம் இல்லைன்னா அவங்களால இருக்க முடியாது. ஏதாவது ஒரு மிடுக்க, ஏன்னா குரு உச்சமடைகிற நட்சத்திரங்கிறதுனால கோல்டு ரொம்ப விரும்புவாங்க. தன்னை அழகா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, உடம்ப கட்டுமஸ்தா வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய சொத்துக்கள் மேல் விருப்பமும் பிரியமும் இருக்கும். பூர்வீகத்தின் மேல் அதீத பற்றோடு இருப்பார்கள். தந்தையின் மேல் அதிக ஆசை அன்பு இருக்கும். ஆனா தந்தை தான் எதிரியாகவும் மாறுவார். எங்க அப்பா தான் சார் எனக்கு பிரச்சனையேம்பாங்க பூச நட்சத்திரக்காரங்க. சில நேரங்கள்ல அந்த மாதிரி இல்லை சார் அவர் நல்லா தான் இருக்காருன்னா ஹெல்த்தை படுத்தி வேடிக்கை பார்க்கும், உங்களை கஷ்டப்படுத்தும். ஐயோ எங்க அப்பாவுக்கு ஹெல்த் இப்படி பண்ணுதே, நான் என்ன பண்றது அப்படின்னு ஹெல்த்தை கெடுத்து தொந்தரவு பண்ணி வேடிக்கை பார்க்கும். இதெல்லாம் பூச நட்சத்திரத்துடைய அந்த நேச்சர். அடுத்து வந்து பூச நட்சத்திரம் மரத்துல வந்து அரச மரம், மரத்துல அரச மரம், அரச மரத்துக்கு அடியில தான் பிள்ளையார் இருக்காரு. அப்ப பாருங்க, அப்ப தெய்வ நட்சத்திரம்ங்கிறது கரெக்ட் தான். அந்த இவங்களுக்கு தெய்வத்துக்கே அடைக்கலம் கொடுக்குற நட்சத்திர மரமா அரச மரம், குழந்தை பேரு கிடைக்கிற மரமா அரச மரமா இருக்கு. சுத்துனாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு அந்த காலத்துல இருந்தே சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப பூச நட்சத்திரக்காரங்க கூட போனாலோ, பூச நட்சத்திரக்காரங்க கூட இருந்தாலோ, இப்ப யாராவது கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும், பூச நட்சத்திரத்தை கூட்டிட்டு போறீங்க, புத்திர பாக்கியம் யாருக்காவது இல்லை, இவங்களோட டிராவல் பண்ணி கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த கர்மா நீங்கி புத்திர சந்தானம் கிடைப்பதற்கு அந்த பூச நட்சத்திரனுடைய பாசிட்டிவான எனர்ஜி, அந்த இறைபலம் உங்களுக்கும் உதவி செய்யும். அப்ப பூச நட்சத்திரத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. பூசம்ங்கிறது சாதாரண நட்சத்திரம் கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல். அடுத்தது ஆண் ஆடு. ஆண் ஆடு இந்த செகண்ட்ல கோபம் வந்துடும். ஆண் ஆடு எப்படி முட்டருக்கு வருது, அதனால அந்த செகண்ட்ல கோபம் வந்து ஒரு ஃபோர்ஸா இருப்பாங்க. ஆடு தானே பலி கொடுப்பாங்க கோயில்கள்ல. அப்போ இவங்க யாரை நம்புறாங்களோ, யாரு கூட பழகுறாங்களோ, எந்த உறவோ பலிகடாவாக ஆக்கும் ஆண் ஆடு. இதுதான் வளர்த்த கடாய் மார்பிள் பாயுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். யார் மேல பாசம் வச்சாங்களோ அந்த பாசத்துக்குரியவங்களே ஃபோர்ஸா மாறுறாங்க, குத்துறாங்க, என்ன கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சு இவங்களை அழுக வச்சிடும். தூக்கம் வராதுங்க. ஏன்னா கடகர ராசியில் இருக்கிறதுனால அந்த பூசம் தூக்கம் வராது. குற்றம் கண்டுபிடிக்கும் மனப்பான்மை அதிகம். எல்லாம் கரெக்டு. ஒரு கல்யாணத்துக்கே போறாங்க இவங்க, மண்டபம் சூப்பர், மேடை சூப்பர், பொண்ணு மாப்பிள்ளை சூப்பர், என்ன கடைசியா கொடுத்த அந்த காஃபியில மட்டும் கொஞ்சம் சர்க்கரையை கம்மியா போட்டாங்க, அதுதான் இப்ப பிரச்சனை. அந்த 25 ஐட்டம் நல்லா இருந்ததை பாராட்ட மாட்டாங்க. ஒரு ஐட்டம் சிறப்பா இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அதுல வந்து நின்றுவாங்க. அப்ப குற்றம் கண்டுபிடிக்கும் மனப்பான்மை பூசத்துக்கு இயற்கையாகவே அதிகம். Computer knowledge, 2 wheeler 4 wheeler மேல அலாதி பிரியம் இருக்கும் இந்த பூச நட்சத்திரத்துக்கு பொதுவாகவே.
குழந்தைங்க மேல ரொம்ப லவ்வபிளா இருப்பாங்க. ஆனா அவங்க தான் காயமும் படுத்துவாங்க. குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வாழ்க்கையில உயர்வு, வளர்ச்சி, இடமாற்றம், தொழில் மாற்றம், முன்னேற்றம் எல்லாமே கொடுக்கும் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இதெல்லாம் நீங்க லைவா பார்க்கலாம். பல் பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், சகோதர சகோதரிகளால் கடும் மனவேதனையை பூசம் சந்திக்கும். இதெல்லாம் லைவா நீங்க பார்க்க முடியும். கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்ந்த நட்சத்திரம் பூசம். ரொம்ப கீழே இருந்த சார் இன்னைக்கு நல்லா இருக்க சார்னா பூசம். கோயில் காரியங்களுக்கு முன்னின்று நடத்தி, கோயில் திருவிழாக்களை வழியே நடத்தி அதை பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய அமைப்பு உடையது பூச நட்சத்திரம். உங்களுக்கு தெய்வ நடமாட்டத்தை உணரக்கூடிய சக்தி இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு, பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் நட்சத்திரம் பூசம். ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். அடுத்தது செம்போத்துன்னு சொல்லுவோம். செம்போத்துன்னு சொல்லுவோம் கிராமங்கள்ல. செம்போத்து பறவை, குயில் மாதிரியே இருக்கும் செம்போத்து பறவை. அது பூசம் சனியினுடைய நட்சத்திரத்துக்கான ஒரு விஷயம். அந்த எப்பாவது செம்போத்தை பாக்குறீங்க, செம்போத்து உங்க இப்ப எங்க சமீபத்துல எங்க வீட்டுல ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போச்சு செம்போத்து. அது ஒரு சேஞ்ச் இருக்கு, அது ஏதோ ஒரு நிமித்தம் தான் அதெல்லாமே. எங்க ஒய்ஃப் சொன்னாங்க, செம்பூத்து வந்துட்டு போகுது வீட்டுக்குள்ள பக்கத்துல, அப்படி உள்ள வந்துட்டு போகுது, தெய்வ கடாட்சம் நமக்கு வந்துருச்சு, அது பூச நட்சத்திரத்தோட பறவை, ஏதோ நமக்கு சாமி சொல்ல வருது, தெய்வம் உணர்த்துது அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் சேஞ்ச் நிறைய நடந்துச்சுங்க. பாருங்க, புல்லரிக்குது சொல்லும் போது அந்த சேஞ்ச் நிறைய நடந்துச்சு. ஒரு விஷயங்கள் அந்த ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமெல்லாம் நடந்துச்சுங்க. நம்ம சொல்லும் போதே ஒரு நெகிழ்ச்சியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ பூசம் நட்சத்திரம் உங்க வீட்டுல இருக்கு, உங்க நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த நட்சத்திரக்காரங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க. அது ஒரு இறை நட்சத்திரம். குரு தட்சிணாமூர்த்தி தான் அதிதேவதை. குரு ஆலங்குடியில் இருக்கார்ல குரு, எப்பவாவது ஒரு நாள் கேலண்டர்ல செக் பண்ணி பாருங்க, வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒரு நாள் வந்தே தீரும். அப்படி வந்தா அன்னைக்கு ஆலங்குடி குரு பகவானை மறந்துடாதீங்க. தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் அந்த நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் கூட உள்ள உட்காந்துருங்க. நீங்க 1000 தடவை பிதுர் சாப நிவர்த்தி செஞ்சதுக்கு சமம், 1000 தடவை திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அது சமம். அப்படி உங்களை ரெக்கவரி பண்ணி விட்டுரும். இதெல்லாம் அனுபவிச்ச பரிகாரங்கள், சூப்பரா வேலை செய்யும். அதுக்கப்புறம் தாமரை மலர்கள் வந்து அர்ச்சிக்கிறதுக்கு கொடுங்க, அர்ச்சனை பண்றதுக்கு தாமரை மலர்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யோகமாக அது செயல்படும். அதே போல உங்களுக்கான கோயிலாக விளங்குவது பட்டுக்கோட்டை பக்கத்துல விளங்குளம்னு சொல்லிட்டு அட்சயபுரீஸ்வரர் அங்க இருக்கார். சனியினுடைய கால்கள் அந்த ஊனமானது நிவர்த்தி அடைஞ்ச ஸ்தலமாகவும் தம்பதி சமேதராகவும் காட்சியளிக்கக்கூடிய ஸ்தலமாகவும் அந்த அட்சயபுரீஸ்வரர் உங்களுக்கு நிறைய பொருளாதார இழந்ததை மீட்டக்கூடிய ஸ்தலம். இப்போ பூச நட்சத்திரம் வரன்னைக்கு அட்சயபுரீஸ்வரர் போயிட்டு வந்தீங்கன்னாலும் உங்க லைஃப் சேஞ்ச் ஆகும். யார் வேணாலும் போகலாம், இந்த நட்சத்திரம் தான் போகணும் நல்லா இல்லை. குறிப்பா பூச நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி கட்டாயம் உண்டு என்பதை கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவினை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.